திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் ஒன்பதாவது நாளான இன்று திருவெம்பாவையின் ஒன்பதாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகள் போற்றி போற்றி. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இளமேலோர் எம்பாவாய். கன்னிப்பெண்கள் பலரும் ஒன்று கூடி நின்று முன்னை பழம்பொருள்களுக்கும் முற்பட்ட பழம்பொருளாக விளங்குபவனே, பின்னர் தோன்றும் புதிய பொருள்களுக்கும் புதுமைப் பொருளாக விளங்குபவனே, உன்னை பிரானாக கொண்ட உன் சிறப்புமிக்க அடிமைகளாகிய நாங்கள் உன் அடியார்களின் திருவடிகளையே பணிவோம். ஆங்கு அவ்வடியார்களுக்கே உடைமைகள் ஆவோம். அத்தகைய நின் அடியார்களே எங்கள் கணவர்களாக ஆவார்கள். அவர்கள் விரும்பி கூறியவாறே அவ்வடியார்களுக்கு அடிமைகளாகி பணிபுரிவோம். எங்கள் இறைவா, எங்களுக்கு இன்ன வகையாக கேட்குமாறு நீ அருள் புரிவாயானாயேல் நாங்கள் எந்தவித குறைபாடுமின்றி வாழ்வோம் என்று இந்த பாவை வழிபாடு செய்யக்கூடிய பெண்கள் ஒன்பதாவது திருப்பாடலில் பெருமானுக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.